இந்த வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல பார்த்த உடனே அப்படியே எனக்கு ரத்தம் கொதிக்குதுங்க.
பப்ளிக் மார்க்கெட்னா தான் புரிஞ்சுக்கோங்க, பொது உடைமை. ஓகே,
ஸோ அங்கே நடக்கிற அந்த பாரபட்சம் இருக்குல்ல, டிஸ்கிரிமினேஷன் ஒன்று. ரெண்டாவது, நான் எதுவுமே பண்ணலைங்க. நான் வந்து ஃப்ரெண்டோட போனேன், அங்கே வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்காதேன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அவங்க கடையில நான் எடுத்தேன்னா அது வரைக்கும் தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதுக்கு மேல அரைக்குறையா ட்ரெஸ் எல்லாம் போட்டா அப்படின்னு சொல்றதுக்கே அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. கரெக்ட் தானே?
இல்ல அதான் அவங்க ரீல்ஸ் எடுக்க வந்தாங்க. அ நாங்க வந்து ரீல்ஸ்க்கு தான் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொன்னோம்.
நான் உன்னை கேட்கிறேன், ரீல்ஸ் எடுக்கிறது குற்றமா?
ஆ.
சரி, அதை தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்.
இல்ல ரீல்ஸ் எடுக்கிறது குற்றம் இல்ல. பட் ஒருத்தங்களோட ஒபினியன் இல்லாம அவங்கள விஷுவலைஸ் பண்றது
அதுதான் சார், நான் இன்னைக்கு ஸ்லீவ்லெஸ்ஸா போட்டதுக்கு to make a point I wore sleeveless. இதே மாதிரி ஒரு ஸ்லீவ்லெஸ் Dress தானே. உங்களுக்கு என்ன பார்த்தா இன்டிசென்ட்டா தெரியுதா?
இல்ல.
தெரிஞ்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, because this is my body.
ம்.
இருபது பேர் ரவுண்டு கட்டி அந்த பொண்ணை எவ்வளோ வந்து இன்டிமிடேட் பண்ணியிருக்காங்க. It is not just a comment, harassment, eve teasing, intimidation, goondaism நடந்திருக்குங்க. கையை வைக்கல மட்டும்தான்.
உங்க பேர் சொல்லுங்க தோழர்.
ஏங்க போங்கன்னு சொல்லியாச்சு.
இல்ல போங்க, இல்லனா நீங்க இந்த மாதிரி பர்மிஷன் கொடுக்குறீங்க. பர்மிஷன் உங்க பேர் சொல்லுங்க.
ஸோ நான் சொன்னேன், ஜனனி இது பத்தாது, இது உனக்கு மட்டும் நடந்த அநியாயம் கிடையாது, ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவங்க வந்து அவமானம் பண்ணியிருக்காங்க, அவதூறமா பேசியிருக்காங்க. எங்கே உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ அங்கேயே இதே கேமரா முன்னாடி அவங்க மன்னிப்பு கேட்கணும். நீ கை காட்டுற, கால் காட்டுற, அது காட்டுற, இது காட்டுற, எனக்கு மூடாகுது, நான் என்ன பண்றது அப்படின்னு எவனாவது சொல்லிட்டு வந்தா நான் உன்னை கேட்கிறேன், காம பார்வையில பாக்குறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதா? ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் காம பார்வையில பார்த்தாதான் நீ ஒரு ஆம்பளையா? உன் பொண்டாட்டிய பாரு, காம பார்வையில பாரு, எந்த பார்வையில வேணாலும் பாரு.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு நடிகை சனம் ஷெட்டி இருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ ரீசென்ட்டா நடந்த விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குறிப்பா கோயம்புத்தூர்ல அந்த லா ஸ்டூடண்ட் அவங்க போயிருந்தாங்க அந்த பூ மார்க்கெட் அப்படின்ற பகுதிக்கு. அப்போ அந்த இந்த ஆடை குறித்து பேசுறது அப்படின்றது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இன்னைக்குமே அது நடக்குது அப்படின்றது. அவங்க அதை ரைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. முதல்ல அந்த இன்சிடென்ட் எப்படி பார்க்குறீங்க?
இனி காலையில தான் நான் பேசினேன் ஜனனி கிட்ட.
ஓகே.
ஏன்னா அந்த வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல பார்த்த உடனே அப்படியே எனக்கு ரத்தம் கொதிக்குதுங்க. சீரியஸ்லி, நம்ம உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, எவ்வளோ அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கு, ஆனால் இன்னமும் இப்படி ரொம்ப ரிக்ரெசிவா பிற்போக்குவாதிகளா இருக்காங்களே. இதுக்கு என்ன சொல்றது? இவங்களை எப்படி வந்து திருத்துறது, எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல, சத்தியமா தெரியல. அண்ட் கோயம்புத்தூர் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். நான் நிறைய ஷூட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், நிறைய கிளாமர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நான் ஷூட்ஸ் பண்ணியிருக்கேன் பப்ளிக்லேயே. நான் இது மாதிரி ஃபேஸ் பண்ணதே இல்லை. ஸோ இன்னைக்கு காலையில ஜனனி கிட்ட பேசும்போது அவங்க அதுதான் ஒரு வார்த்தை தான் கேட்டாங்க, நான் ஒரு சாதாரண பெண், நான் ஒரு செலிப்ரிட்டியா இருந்தா இல்லை நீங்களே அங்கே போயிருந்தா இது கேட்டிருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ அங்கே நடக்கிற அந்த பாரபட்சம் இருக்குல்ல, டிஸ்கிரிமினேஷன் ஒன்று. ரெண்டாவது, நான் எதுவுமே பண்ணலைங்க. நான் வந்து ஃப்ரெண்டோட போனேன், அங்கே வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்காதேன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அவங்க கடையில் நான் எடுத்தேன்னா, நான் ஜென்ரலாக தான் எடுத்தேன், அது வரைக்கும் தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது.
ஓகே.
அதுக்கு மேலே அரைக்குறையா ட்ரெஸ் எல்லாம் போட்டா அப்படின்னு சொல்றதுக்கே அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தானே? ஸோ இதுதான் நான் கேட்குறேன்.
பட் ம்.
அப்படி சொல்ல முடியுன்ற தைரியம் எங்கேருந்து வருது? அந்த ஆண் அதிகாரம், அந்த திமிரு, அந்த என்ன சொல்றாங்க, that chauvinistic mind set வந்து கால காலமா, நூற்றாண்டு காலமா நம்ம இருக்கு, நம்ம ஊர்லயே அதிகமா இருக்கு. அது நானே சொல்றேனே, நான் வந்து உலகம் முழுக்க நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்திருக்கேன். யூகேல எல்லாம் அஞ்சு வருஷம் நான் வந்து வாழ்ந்திருக்கேன். என்ன ட்ரெஸ் எனக்கு பிடிச்சாலும் தைரியமா நான் போட்டு போகலாம், ரோட்ல நடந்து போகலாம், யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. எங்களை வந்து அன்சேஃபா ஃபீல் பண்ணவே விட மாட்டாங்க. அப்படி நம்ம ஊர்ல மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு நான் இன்னைக்கு ஸ்லீவ்லெஸ்ஸாக போட்டதுக்கு to make a point I wore sleeveless. இதே மாதிரி ஒரு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் தானே. உங்களுக்கு என்ன பார்த்தா இன்டிசென்ட்டாக தெரியுதா?
இல்ல.
தெரிஞ்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
Because this is my body, my dress, my choice. So actually நான் வந்து அதான் நான் ஜனனிக்கு சொன்னேன், உண்மையில நான் வந்து இப்போ ஃப்ளைட்டு போட்டு கோயம்புத்தூர் வரணும்னு தான் எனக்கு ஆசை. கண்டினியூஸாக ஷூட்ஸ் இருக்குது, அதனால தான் வர முடியல. வாங்க நூறு பேர் போய் இதே மாதிரி ஸ்லீவ்லெஸ் குர்தா போட்டு அதே ஃப்ளவர் மார்க்கெட்டுக்கு போகிறோம். ஆயிரம் இல்லை பத்தாயிரம் கூட அவனுக்கு நான் பிஸ்னஸ் கொடுக்குறேன், இப்போ பேசுடா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டு தானே? யாரு இந்த அதிகாரம் கொடுத்தது? நான் ஒன்னே ஒன்று கொஸ்டின் கேட்குறேன். அந்த கமெண்ட் பண்ண ஒருத்தர் இல்லை, இருபது பேர் ரவுண்டு கட்டி அந்த பொண்ணை எவ்வளோ வந்து இன்டிமிடேட் பண்ணியிருக்காங்க. It is not just a comment, harassment, eve teasing, intimidation, goondaism நடந்திருக்குங்க. கையை வைக்கல மட்டும்தான், ஆனா கையை வச்சாதான் அது இன்டிமிடேஷன் கிடையாது. சும்மா அந்த நான் அந்த பொண்ணுக்கு நான் சொன்னேன், see I am a very very rational neutral person. தப்பு இல்லைம்மா, நீ பண்ணது தப்புன்னா நான் உங்களுக்கே நான் வந்து சொல்றேங்க, நீங்க அதை பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்றேன். பட் நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது. இன்னைக்கு சொல்றாங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து இன்னைக்கு ரிவீல் ஆயிருக்குங்க. நான் அஞ்சு செகண்ட் கூட இல்லைங்க, இப்படி ஃபோன் எடுத்து இப்படி சும்மா ஒரு பேன் பண்ணேன், அதுக்குள்ள அந்த ஆள் வந்து என்ன இப்படி அரைக்குறையெல்லாம் ட்ரெஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். எக்ஸாக்ட்லி இதுதான் சொல்லியிருக்காங்க.
இல்ல ஆக்சுவலா அங்க என்ன நடந்தது? நீங்க ஜனனி கிட்ட பேசுனீங்க இல்லையா?
எஸ்
அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி கம்ப்ளைண்ட்ஸ் குடுத்திருக்காங்க. இப்போ அவங்க ப- என்ன நமக்கு வந்து ஜனனி பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு தெரிஞ்சிருச்சு. என்ன அந்த வீடியோ வெளியே வந்தது, அவங்க பேசினது என்ன, அப்படி யாருமே ரியாக்ட் பண்ணக்கூடாது. பட் அவங்க
இல்ல சார், ரெண்டு பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஆல்ரெடி வந்துருச்சு.
S. இல்ல அதுல அவங்க திரும்ப ஒரு காரணம் சொல்றாங்க இல்லையா?
இப்போ ட்விஸ்ட் பண்றாங்க, போய் பித்தலாட்டம் பண்றாங்க.
இல்ல இல்ல அதான் அவங்க ரீல்ஸ் எடுக்க வந்தாங்க. அ நாங்க வந்து ரீல்ஸ்க்கு தான் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொன்னோம்.
நான் உன்னை கேக்குறேன், ரீல்ஸ் எடுக்கிறது குற்றமா?
ஆ. இல்ல.
நான் ஆயிரம் பத்தாயிரம் ரீல்ஸ் எடுத்திருக்கேன்.
ம்.
இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் டெய்லி தான் ரீல்ஸ் எடுக்கிறாங்க, அது குற்றமா? சரி, அதை தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்.
இல்ல ரீல்ஸ் எடுக்கிறது குற்றம் இல்ல. பட் ஒருத்தங்களோட ஒபினியன் இல்லாம அவங்கள விஷுவலைஸ் பண்றது தப்பு தானே.
அதுதான் சார், அதுதான் சொல்ல வரேன்.
ஆ.
உன் கடையில எடுத்தாங்களா, வீடியோ எடுத்தாங்களா, உனக்கு பிடிக்கலையா, இங்க எடுக்காதீங்கன்னு சொல்ற வரைக்கும் தான். அதுவும் நீ பொலைட்டா தான் சொல்லணும். She is a public citizen, she is அந்த மார்க்கெட்ல வர்ற ஒரு சிட்டிசன், சரியா?
அதுவும் பப்ளிக் மார்க்கெட் தான்.
அது பெண்ணு ஆணுன்னு நான் சொல்ல, she is a citizen, அவ்வளோதான். பொலைட்டா நீங்க சொல்லலாம், வீடியோ எடுக்காதீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலேயும் அவங்க எடுத்தாங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, பேசுங்க, what ever, அவ்வளோதான் சொன்னாங்க. அஞ்சு செகண்ட் கூட இல்லைங்க அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அரைக்குறையா Dress போட்டதுனால அசம்பவங்கள் நடக்கும், அப்போ நான் நாங்க பொறுப்பில்லைன்னு சொன்னாங்க இல்ல, அதுதாங்க ட்ரிகர் ஆச்சு. எப்படி சொல்லலாம்? அப்போ நீ கை காட்டுற, எனக்கு மூடாகுது, நான் கை வைக்கிறேன், அப்போ நீதான் பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்களா? இப்படி சொன்னவங்கள என்ன நம்ம சொல்லணும்? அதுதானே சொல்றாங்க பேசிக்கலி. இல்ல, நான் இந்த இஷ்யூ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணும்போது சொன்னதே ஹேட்ஸ் ஆஃப். அவ்வளோ தைரியமா நீங்க வந்து இன்னும் பதினஞ்சு இருபது பேரை ரவுண்டு கட்டுனாலும் தைரியமா நீங்களும் உங்க ஃப்ரெண்டு விடாம வீடியோ எடுத்துட்டு தான் இருந்தீங்க. அதனாலதான் நமக்கு இந்த விஷயம் தெரியுது. கரெக்டா? அவங்க சொன்னதுனால நீங்க பயந்து வீடியோ எடுக்காம விட்டீங்கன்னா இந்த இஷ்யூ அங்கேயே ஆஃப் ஆயிருக்கும். இன்னைக்கு ஜனனிக்கு மட்டும் இது நடக்கலைங்க, எல்லா பெண்களுக்கும் அவங்க இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்னேன், ஜனனி என்ன இப்போ அப்டேட்டுன்னு கேட்டா, இல்லைங்க அவங்க வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் அசோசியேஷன்லேருந்து ரிட்டன் லெட்டர், ரிட்டன் அப்பாலஜி கொடுத்துருக்காங்க. நாமா நம்ம வந்து விசாரிச்சோம், சிசிடிவி பார்த்தோம், இந்த பொண்ணு ரீல்ஸ் பண்ணதான் வந்திருக்காங்க, வேற எதுவும் தப்பில்லை, ரீல்ஸ் பண்றதும் தப்பில்லைன்னு நான் சொல்ல வரேன். வேண்டான்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். அவங்க ட்ரெஸ்ஸை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? It's a character அசாசினேஷனுங்க, கரெக்டா? ஸோ நான் சொன்னேன், ஜனனி இது பத்தாது, இது உனக்கு மட்டும் நடந்த அநியாயம் கிடையாது, ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவங்க வந்து அவமானம் பண்ணியிருக்காங்க, அவதூறமா பேசியிருக்காங்க. எங்கே உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ அங்கேயே இதே கேமரா முன்னாடி அவங்க மன்னிப்பு கேட்கணும். அதுதான் எங்களுக்கு வேணும். நான் சொல்றேன், எல்லா பெண்கள் சார்பா நான் சொல்றேன், one on one public apology அதே மார்க்கெட்ல அதே கடைக்கு முன்னாடி ஜனனிக்கு அந்த ஆளு அவங்கள அசிங்கப்படுத்தின அத்தனை பேரும் பப்ளிக் அப்பாலஜி கொடுத்தாதான் இந்த இஷ்யூக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கிறோம். இல்லைன்னா நம்ம பேசிக்கிட்டே தான் இருப்போம்.
இல்ல இப்போ தொடர்ச்சியாவே இந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் இல்ல. அ காலங்காலமாகவே வந்து பெண்களுடைய உடை குறித்து, அ இப்படி இவங்க Dress பண்றனால தான் தப்பா நடக்குது. நெறையா வந்து இந்த மாரியான பிரச்சனைகள் வரக்கு இதுதான் காரணம்னு ஸ்டிக் பண்றாங்க இல்லையா? அ அந்த ஒ அந்த ஒரு தாட் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
என்னதான் சொல்றது, அதான் சொல்றேன். இல்ல இல்ல ஒரு ஒரு கேள்விதான் கேட்கிறேன்.
நீ கை காட்டுற, கால் காட்டுற, அது காட்டுற, இது காட்டுற, எனக்கு மூடாகுது, நான் என்ன பண்றது அப்படின்னு எவனாவது சொல்லிட்டு வந்தா நான் உன்னை கேட்கிறேன், கடவுளை கும்பிடுறோம்ல, கோயிலுக்கு போறோம் இல்ல, இந்தியா நாட்டுல முக்காவாசி கோயில்கள்ல அம்மன் சிலைகள் என்ன Dress போட்டிருக்கு சொல்லுங்க? Khajuraho temples, Indian temples, world heritage சைட்ல one of the most famous temples. உலகம் முழுக்க இருக்கிற ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு போவாங்க. நம்ம கையெடுத்து கும்பிடுறோம்ல, நிர்வாணமாக தானே இருக்கு சிலைகள் எல்லாம், கையெடுத்து கும்பிடுறோம் தானே. சக்தி கொடு தாயே, அறிவு கொடு கேட்குறோம் இல்ல. அதையே நீங்க உடம்பா பார்க்காம ஒரு தெய்வீக சக்தியா பாக்குறீங்க பாக்குறீங்க தானே. எங்களை நீங்க தெய்வீகமா பார்க்கணும்னு நான் கேட்கவே இல்லை. அதெல்லாம் எங்க நடக்கிற விஷயமா அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. சக மனிதர்களா பாருங்க. ஏன் உடம்பு பாக்குறீங்க, ஏன் தோல் பாக்குறீங்க, தோல் கலர் பாக்குறீங்க, பாடி பாடி மேல இருக்கிற Dress, இது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுதா? காம பார்வையில பாக்குறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதா? ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் காம பார்வையில பார்த்தாதான் நீ ஒரு ஆம்பளையா? உன் பொண்டாட்டிய பாரு, காம பார்வையில பாரு, எந்த பார்வையில வேணாலும் பாரு. மத்த பெண்களை பாக்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பாரு, அது கூட நான் சொல்றேன், பாரு, சி பட் கெனாட் டச். அந்த ரைட்ஸ் எவனுக்கும் கிடையாது. இந்த பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் இல்ல. நான் எல்லா ஆண்களுக்கும் நான் சொல்றேன், இது இந்த ரேபிஸ்ட் மென்டாலிட்டி, ரேபிஸ்ட் மென்டாலிட்டி இருக்கிறவனை சப்போர்ட் பண்ற கூட்டம் இருக்குல்ல. எனக்கு இன்னும் ரொம்ப கோவ வர விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணோட வீடியோ வருது, பாலிமர்ல வருது, புதிய தலைமுறையில வருது, நீங்க உங்க சேனல்லையும் கவர் பண்ணிருக்கீங்க. அங்கே கமெண்ட் செக்ஷன் பாத்தீங்கன்னா தற்கூரி நாய்ங்க. சாரி, எனக்கு தவறான வார்த்தைகள் பேசக்கூடாதுன்னு தான் நான் இங்க வந்தேன், பட் முடியல, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த ஃப்ளவர் ஷாப் ஓனருக்கு ரெஸ்பெக்ட், இவன் தான் என் ஆம்பளை, இவன் தான் கரெக்டா பேசியிருக்கான், இப்படிதான் பேசணும், என்ன Dress போட்டு வந்திருக்கான் அந்த பொண்ணு, இவங்களை என்ன பண்றது? கூட்ட கூட்டமா அப்படி இறங்கி வந்து இது பேசுறாங்க, அந்த பொண்ணை வந்து டிகிரேட் பண்றாங்க. என்ன தப்பு பண்ணா அந்த பொண்ணு? அவ்வளவுதான் நான் சொல்றேன். பிக்கினி போட்டாலும், நான் பிக்கினி போட்டிருக்கேங்க, நான் பிக்கினி போட்டு போட்டோ ஷூட் பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணுவேன், அது ஏன் இஷ்டம். பிக்கினி போட்டாலும், நான் புர்கா போட்டாலும் எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நீ எனக்கு கொடுத்தே ஆகணும். நான் பொண்ணா இருக்கிறதுனால சொல்லல, சக மனிதர்களா நான் வந்து கேக்குறேன், நான் உனக்கு மரியாதை கொடுக்குறேன் இல்ல, கொடுக்குறேன் இல்ல, கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். நான் கொடுக்குறேன்னா நீ திருப்பி கொடுக்கணுமா வேண்டாமா? நான் என்ன Dress போட்டாலும் ஜட்ஜ் பண்ற உரிமை யாருக்குமே இல்லை, என்னை தொடர உரிமை யாருக்குமே இல்லை. My dress is not your consent. இந்த ஒரு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம எவ்வளோ போல்டா, நான் உங்க பிளக்கார்டு இருந்தா நான் இன்னைக்கு பிடிச்சி காமிச்சிருப்பேன். My dress is not your consent. நான் ஷார்ட் ஸ்கர்ட் போட்டாலோ மினி ஸ்கர்ட் போட்டாலோ எங்கே என்ன போட்டாலோ எந்த நேரத்துல வெளியில போனாலோ That is not your consent. என்ன நீ தொடுன்றதுக்கான ஒரு மெசேஜ் கிடையாது அது. நான் கன்சென்ட் கொடுத்தாதான் அது ஒரு கன்சென்ட். ஒரு பொண்ணு அரைகுறையா Dress போட்டாலும் அந்த பொண்ணு போட்டது இந்த மாதிரி தாங்க ஒரு குர்தா. சரி, அதுல எனக்கு எந்த தப்பும் தெரியல. உண்மையில அரைக்குறையாவே Dress போட்டிருந்தாலும், ஏன் நிர்வாணமாகவே ஒரு பொண்ணா இருந்தாலும் அவளை தொடர்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் இல்லை. வேற ஒருத்த தொடாம பாத்துக்கிறது தான் உண்மையான ஆம்பளை. சொல்லுங்க, கலாச்சாரம் பாதுகாக்கிற வீரர்கள்ல இவங்க. அதான் சொல்றாங்கல்ல, கலாச்சாரத்தை கெடுக்குறாங்க அப்படின்னு. ஒரு பெரிய மனுஷன் உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த ஃப்ளவர் அசோசியேஷன் ஹெட்னு நினைக்கிறேன், யாரும் தெரியல. அவங்களோட பேட்டியில பாருங்க, அவங்க பேசுற விஷயங்களை பாருங்க. அரைக்குறையா Dress போட்டா இங்க மத்த லேடிஸ் எல்லாம் வராங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். எந்த லேடியும் எந்த பிரச்சனையும் சொன்னது இல்லையே. இந்த பொண்ணு Sleeveless சுடிதார் போட்டா மத்த லேடிஸ்க்கு அசிங்கமா இருக்கான். இல்ல எப்படி பழி போடுறாங்க பாருங்க. நீ கை காட்டுனா எனக்கு மூடாகுது, நான் கை வைக்கிறேன், அதுக்கு நீ தான் காரணம். நீ இப்படி Dress போட்டா எனக்கு பிசினஸ் ஆகாது, லேடிஸ் எல்லாம் போயிடுவாங்க, அதுக்கும் நீ தான் காரணம். எப்படி போடுறாங்க பாருங்க. அப்படி எல்லாம் நான் எல்லாத்துக்கும் நாங்க தான் காரணம்.
இல்ல இப்போ நீங்க சொன்ன மாரி இந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பொண்ண ப்ளேம் பண்ணி நெறைய பேர் பேசுறாங்கன்னு. ஆ இ ஆக்சுவலா நம்ம ஒரு ஒரு டைம் பீரியட் ஆ இல்ல ஒரு டைம் பீரியட் போக போக இதெல்லாம் மாறும்.
நைன்டி பர்சன்ட்டுங்க.
எல்லாமே ஜெனரிக்கா மாறும். அப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம போகும்னு நம்ம இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டுல இருக்கோம். இன்னைக்கும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அப்ப இது என்னைக்கு தீரும் அப்படின்றது தான்.
ஏங்க நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடிங்க பெரியார் ஐயா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் சொன்னாங்க, பெண் ஏன் அடிமை ஆனால் அப்படின்றது.
ம்.
படிச்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் நம்ம எல்லாரும். ஆனாலும் ஒரு பர்சன்ட் மாற்றம் இருக்கா? இன்னும் பின்னாலே பின்னாலே தான் போயிட்டு இருக்கோமே தவிர, ஏன் நம்ம ஊர்ல மட்டும் இந்த பிரச்சனை? ஏன்னா நம்ம பேசாம விட்டுறோம். அந்த பொண்ணுக்கு நடந்தது நான் ஏன் பேசணும்? இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கும், நம்ம எல்லாருக்கும் நடக்கும். இப்படியே அமைதியா ஊமையா பேசாம பேசாம விட்டதுனாலதான் தாலிபான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆப்கானிஸ்தான் போய் பாருங்க, அந்த பெண்களோட நிலைமை பாருங்க.
ஸோ அப்ப பப்ளிக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
இல்ல நடக்கும், நம்ம பேசாம விட்டோம்னா நடக்கும்.
அவங்க
If you are silent today it will become violent tomorrow. அதுதான் பேசுங்க. ஏன் பேசாம இருக்கீங்க? நான் நான் பெண்களுக்கு மட்டும் சொல்லுங்க, ஆண்களுக்கும் சொல்றேன். சி எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. Most of my good friends, best friends are men. Extremely progressive, extremely tolerant, extremely equality support பண்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க. I am very proud. ஆனா அது ஒரு சின்ன செக்ஷன் தான். ஏன் எல்லாரும் அந்த மாதிரி இல்லை? நான் ஆண்களுக்கும் சொல்றேன், முன் வந்து பேசுங்க, பேசுங்க, ஜனனிக்காக நீங்க பேசுங்க.
இல்ல இப்போ நீங்க சொன்ன மாரி அந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அவங்கலாம் ஒரு டீமா சேர்ந்து அப்போஸ் பண்றாங்க. ஓகே, அவங்கலாம் ஒரு கமிட்டில இருக்காங்க. அங்க இருந்த பப்ளிக் அப்படின்றது அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவங்க பேசாம இருக்கிறதுமே தவறு.
யாருமே சப்போர்ட் பண்ணல மேடம்னு சொல்றாங்க அவங்க.
ம். ஸோ யாருமே அங்க என்னன்னு கூட அவங்கள ம்.
குற்றம் செய்தவனை விட அது பார்த்தும் பார்க்காம போறாங்க இல்ல, அவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி.
அதான் சொல்றேன் இல்லை, if you are silent today, tomorrow things will get violent, then it is too late. பேசுங்க. ஒவ்வொரு அநியாயம் நடக்கும்போது நான் பெரியார் ஐயா ஃபாலோவருங்க. சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட், பெண் உரிமை, இதெல்லாம் ஃபாலோ பண்ற ஒருத்தி. I am not just a follower, I am a warrior of self respect movement. நான் அடிச்சு சொல்றேன், உயிர் கொடுப்பேன், சுயமரியாதை விட்டு கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு பெண்ணுக்கும் இது இருக்கணும். அது வந்து அது நம்ம அப்ளை பண்ண, இது சும்மா ஒரு ஸ்பீச்சுக்காக இந்த பேட்டிக்காக நான் சொல்ல, I apply it in my life.
இப்போ இவங்க ரிட்டர்ன்ல வந்து அப்பாலஜி கேட்டிருக்காங்க.
பத்தாது, பத்தாது.
ஆ இல்ல அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க?
அதே இடத்துல ஜனனி முன்னாடி கால்ல விழு, தப்பில்ல.
ஆ.
ஏன்னா அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட கேரக்டர், அந்த பொண்ணோட எல்லா குணங்களையும் நீ வந்து அசிங்கப்படுத்திருக்க.
இல்ல இப்ப ஜனனியோட மைண்ட் செட் என்னவா இருக்கு? இப்போ அவங்க வந்து ரிட்டர்ன்ல குடுத்திருக்காங்க அப்படின்றத அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? இல்ல என்ன?
இல்ல ஜனனி இன்னும் இன்னொரு கொடுமை பாருங்க, என் மேலேயே கேஸ் போட்டிருக்காங்க மேடம்னு சொல்றாங்க.
ஆ. ஆ. ஓ!
உங்க மேல என்ன கேஸ்மா அப்படின்னு கேட்டா நான் பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
நீங்க என்னம்மா பொய் சொல்லியிருக்கீங்க? அல்ல அப்படி சொல்லியிருக்காங்க. இல்ல நான் வீடியோ எடுத்து போனது மட்டும்தான் அவங்க வேண்டான்னு சொன்னாங்களா? அரைக்குறையா Dress போட்டது அவங்க பேசவே இல்லையா? ஏங்க அவங்களே கொடுத்த பேட்டியில அவங்க வாயாலே பேசிருக்காங்கங்க. அந்த பெரியவர் உட்கார்ந்து அவங்களும் அதே தான் சொல்லியிருக்காங்கங்க. அப்போ கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? லைவ் ஃபுட்டேஜ் ப்ரூஃப் நாங்களே பார்த்திருக்கோமே. சோ அதான் சொல்றேன்ல, பொய் பித்தலாட்டம். ஏன்னா தைரியம், ஆஹ் எனக்கு தான் சப்போர்ட் இருக்கேன், ஏன் இடம் ஆச்சே, பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் என் பின்னால இருக்காங்க, இதோ பெரிய புரட்சி நடத்துற மாதிரி அது இது கோஷம் எல்லாம் சொன்னாங்களாம். ஒரு பெரிய, ஆமா கட்சி சேர்ந்த மாதிரி பெரிய ஸ்லோகன் எல்லாம் சொல்லி ஆஹ் ஆண் இதுக்கு எதிர்த்தா பேசுறீங்க அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய பெருசா அது போச்சா.
ஓ! கோஷம் போட்டாங்க. ஆ. ஓகே. ஆ.
இல்ல எனக்கு வந்து ஏண்டா ஒரு பெண்ணை கண்ட்ரோல்ல வச்சு ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்தி ஒரு பெண்ணை டீக்ரேட் பண்ணாதான் நீ ஒரு ஆம்பளையா? அடாச்சி, இப்படிப்பட்ட ஒரு ஆம்பளைங்க வச்சுட்டு நம்ம என்னதான் பண்றது? இல்ல, the problem with our country is this uh, masculinity is so misunderstood. Equality support பண்ணுங்க. ஒரு பெண்ணோட சுதந்திரத்தை நீங்க சப்போர்ட் பண்றதுனால உங்க ஆண்மை ஒன்றும் குறையாது. உங்களை இன்னும் நம்ம வந்து அதிகமா ரெஸ்பெக்ட் தான் பண்ணுவோம். அவன் தான் உண்மையான ஆண். அந்த கான்செப்டே வந்து ரொம்ப குழப்பமாகி, இது வந்து இன்னைக்கு நேரத்துக்கு நடந்த விஷயம் இல்ல, வளர்ப்புலயே இந்த மிஸ்டேக் இருக்கு. பெற்றோர்களுக்கு சொல்லணும், உன் பொண்டாட்டியை நீ கண்ட்ரோல்ல வச்சுக்கோ, உன் பொண்ணை நீ கண்ட்ரோல்ல வச்சுக்கோ. இங்க இருந்து ஆரம்பிச்சது தானே இந்த ஆணவ கொலைகள் எல்லாம். பொண்ணை கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியல, அவ இன்னொருத்தனை லவ் பண்ணிட்டா, அங்கிருந்து தானே வருது இது எல்லாமே.
They children are not your property. Eighteen தாண்டிட்டாங்கன்னா, பதினெட்டு வயசு தாண்டிட்டாங்கன்னா, அவங்க எடுக்கிற முடிவு தான் அவங்க வாழ்க்கையோட முடிவு, அவங்களுடைய பொறுப்பு, அவங்களுடைய உரிமை. It is the right and their responsibility. அவங்க தவறே பண்ணாலும் அது அவங்களுடைய தவறு. உங்களால முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, முடியலையா விட்டுருங்க. கண்ட்ரோல் பண்ணி. நேத்துங்க இன்னொரு வீடியோ பார்த்தேங்க, ஒரு பொண்ணை வந்து தர தர தரன்னு வீட்டுல இருந்து இப்படி இழுத்துட்டு போய் கார்ல போட்டு அந்த பையனை வந்து அடிச்சு போட்டு, எந்த ஊர்ல இது சொல்லுங்க, நேத்து தான் நான் வீடியோ பார்த்தேன். அந்த பொண்ணு பாவம் விருப்பப்பட்டு இன்னொருத்த இன்னொருத்தரோட கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா ஹாப்பியா இருக்காங்க.
நார்த்தில் நடந்தது.
அப்படியே இழுத்துட்டு போய் கார்ல தரதரன்னு போட்டு அந்த பையனையும் அம்மாயும் அடிச்சு போட்டு, ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான், சத்தாலும் பரவாயில்ல அவ கூட வாழக்கூடாது. என்னங்க இது? இல்ல எப்படிப்பட்ட நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஏன் இப்படி இருக்காங்க? எப்படி புரிய வைக்கிறது? எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா ஒண்ணு, பேசாம இருக்க முடியாது. பேசுறோம், பேசிக்கிட்டே தான் இருப்போம், மாற்றம் வரும். That is my பர்பஸுங்க.
உங்களுடைய லைஃப்ல இப்படி கிராஸ் பண்ணி வரும்போது உங்களுடைய Dress பத்தி கமெண்ட் பண்ணது அப்படியெல்லாம் உண்டா?
கண்டிப்பாங்க. அதான் நான் சொன்னேன்ல, எடுத்த உடனே நான் தானே சொன்னேன், வெளியூர்ல எல்லாம் நான் இருந்திருக்கேங்க. தைரியமா எனக்கு என்ன வேணுமோ நான் வந்து ரோட்ல போட்டு போயிருக்கேன், நடந்து போயிருக்கேன், சிக்னல் டிராஃபிக்ல நடந்து போயிருக்கேன். யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்கங்க. ஏன்னா that is ரெஸ்பெக்ட்டுங்க, பேசிக் ரெஸ்பெக்ட்டுங்க. இல்ல இப்போ ஜனனி கேஸ்லயே நான் சொல்றேன், அவங்க இந்த ஆளை ஏதாவது திட்டினாங்களா, கை வச்சாங்களா, இல்ல பொருள் வாங்கி காசு கொடுக்காம போனாங்களா? எதுவுமே இல்லையே. அப்போ நீங்க எதுக்கு அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறீங்க? அவங்க உங்களை திட்டுனாங்க, சம்மந்தமே இல்லாம கை வச்சாங்கன்னா திருப்பி நீ அடி, அங்கேயே அடி, அது நான் சப்போர்ட் பண்றேன். எதுவுமே பண்ணாம without any triggers, without any provocation நீ எப்படி அந்த பொண்ணை வந்து இப்படி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துற? எப்படி? அதான் அந்த திமிருங்க. காலகாலமா அது ஆணுனா இப்படிதான் இருப்போம், உன்னை கண்ட்ரோல்ல தான் வச்சுப்போ, அந்த மைண்ட் செட் உடைக்கணும்,
அது அது என்ன பண்ணா இதெல்லாம் பிரேக் ஆகும், இல்லை ஈக்குவாலிட்டி அப்படின்றது வரும், அதுக்கான ஒரு பாயிண்ட் இதுதான்றது என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்றது?
பேசணும், சொல்லி கொடுக்கணும். அதானே சொல்றேன்.
ஓகே.
And what is the saddest part is, இதுதான் கரெக்ட், இப்படி வாழ்றதுதான் ஒரு வாழ்க்கை அப்படின்னு உண்மையில அவங்க நம்புறாங்க.
ம்.
ஏன்னா இது மட்டும் தான் அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. வீட்டுலயும் சரி, ஸ்கூல்லயும் சரி, சமூகத்திலயும் சரி, சுத்தி இருக்கிற அவங்க சர்க்கிள்லயும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, இதுதான். அந்த பெண்ணை நீ கண்ட்ரோல்ல வச்சாதான்டா நீ ஒரு ஆம்பளை.
அவளுக்கு ஏன் அவ்வளோ சுதந்திரம் கொடுக்குற? ஏன் ஒரு பொண்ணுக்கு அவ்வளோ ஃப்ரீடம் வேணும்? சொன்னது செய்யறதுக்கு தான், அவ்வளோதான் அப்படின்ற ஒரு அடிமை.
இல்ல, இந்த மென்டாலிட்டின்றது வீட்டு வீட்டுல இருந்தே மாறணும்ன்றது தான்.
கண்டிப்பாங்க.
ம்.
அப்போதானேங்க அடுத்த தலைமுறையிலாவது இது வந்து மாறும் அப்படின்னு ஒரு சின்ன ஹோப் வச்சுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நான் ஒருத்தி உட்காந்து பேசிட்டு இருக்கேன், அங்கே பாவம் அந்த ஜனனி ஒருத்தி உட்காந்து பேசிட்டு இருக்கா. இந்த மாதிரி எத்தனை பெண்கள் வந்து முன் வந்து பேசுறாங்க. அன்னைக்கே இது வீடியோ வந்து எவ்வளோ மூணு நாள் ஆச்சா மூணு நாள் ஆச்சா எவ்வளோ பெருசா நேஷனல் லெவல்ல இது வந்து போயிருக்கணும். ரோட்ல வந்து எல்லாரும் பெண்கள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கணும். உண்மையில நான் ரொம்ப ஃபீல் பண்றேங்க. நான் அவங்களுக்கு அதான் சொன்னேன், எனக்காக என் சார்பா நீங்க வந்து ப்ரொடெஸ்ட் போங்க, ஒரு நூறு பொண்ணுங்க போங்க, என்ன ட்ரெஸ் வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட்டுட்டு போங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க, எனக்காக பண்ணுங்கம்மா. எனக்கு கண்டினியூஸா ஷூட் இருக்குங்க நெக்ஸ்ட் பத்து நாள். இல்லைன்னா நான் கண்டிப்பா போறேன், போயிருப்பேன். இப்போ நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாள் இருந்தா நான் வந்து ப்ரொடெஸ்ட் பண்றேங்க. ஆனா அதுக்கான போலீஸ் பர்மிஷன் எல்லாம் எடுக்கணும், அதுதான் வந்து டிலே ஆகுது. ஜனனிக்காக அந்த கலெக்டர் வந்து பேசியிருக்காங்க. உடனே வந்து அந்த கலெக்டர் பேசியிருக்காங்க, அவங்களுக்கான ஒரு நடவடிக்கைகள் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பத்துல இந்த ஃபயர் பத்துல, ஏன்னா நடந்த விஷயம் அகைன் அண்ட் அகைன் நான் சொல்றேன், it is not just a comment, it is not just one girl. நம்ம எல்லாரையும் அசிங்கப்படுத்திருக்காங்க. பெண் உரிமை, பெண் சுதந்திரம், it's an attack on our freedom. நான் சும்மா இருக்க மாட்டேன், நீங்களும் சும்மா இருக்க கூடாது. ஆண்களுக்கும் சொல்றேன்.
டெஃபினட்டா மேம். நம்ம பார்ப்போம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே அதை வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிக்கும் போது நிச்சயமா இந்த பிரச்சனை அப்படி படிப்படியா குறையும் அப்படின்றத தான் பார்க்குறோம். அண்ட் இதுலயும் என்ன நடக்குது அப்படின்றது ஆ.
இல்ல இன்னொரு விஷயம் நான் கேக்குறேன், இப்போ நம்ம போடுற ட்ரெஸ்ஸுனாலதான் பிரச்சனைன்னு சொல்றாங்க இல்ல, இந்த ஒரு கேவலமான மைண்ட் செட்டை உடைக்கிறதுக்கு ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன். ஆறு மாச குழந்தைய சொந்த அப்பாவே ரேப் பண்ணியிருக்கான், தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அப்போ அந்த குழந்தைக்கு போய் நீ ட்ரெஸ் போடாததுதான் ரீசனு, நீ பிறந்ததே ஒரு காரணம், நீ ஏன் பிறந்த, அதனாலதான் அவனுக்கு மூடாச்சு அப்படின்னு சொல்லுவீங்களா? நார்த்ல குஜராத்ல ஒரு பாட்டி, அறுபது வயசு பாட்டிய சொந்த பையனை ரேப் பண்ணியிருக்கான். நம்ம ஊர்ல இந்தியால நடக்கிறதுல நடந்திருக்குல்ல. அப்போ அந்த அம்மா நீ அவனை பெத்து போட்டதுதான் தப்பு, உன்னாலதான் அவனுக்கு மூடாச்சுன்னு சொல்லுவீங்களா? இந்த கலாச்சாரம் பாதுகாக்கிற வீரர்களுக்கு நான் சொல்றேன், இவ்வளோன்னு உங்களுக்கு அக்கறை இருக்கா? கலாச்சாரத்து மேல இவ்வளோ அக்கறை இருக்கா? ஆறு மாசம் போய் நைட்டு நைட்டா போய் அந்த கோயம்புத்தூர்ல தானே இருக்கீங்க, போய் ரோட்ல நில்லுங்க, பீச்ல நில்லுங்க, எந்த பொண்ணு போனாலும் வந்தாலும் ஒரு ஆபத்து வரக்கூடாது அந்த பொண்ணுக்கு, பாத்துக்கிறீங்களா? இல்ல நான் சொல்றேன், சேலையே கட்டிட்டு போவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டீசெண்டா இல்ல புர்கா போட்டுட்டு போவாங்க, பிரச்சனை இல்லை, எந்த ஆபத்தும் வரக்கூடாது அந்த பொண்ணுக்கு. நைட்ல நில்லுங்க, ஆறு மாசம் நில்லு நின்னு பாதுகாக்குங்க, பெண்களை பாதுகாக்குங்க, அதுக்கப்புறம் வந்து பேசுங்க, நானே கேட்கிறேன் என்ன சொல்றேன்னு. பண்ணுவாங்களா?
பண்ண மாட்டாங்க. அவ்வளவுதான். இந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லுங்க. பதில் இருக்கா சொல்லுங்க.
சொன்ன மாதிரி அந்த ஒரு வாய்ஸ் அவுட் பண்றது தான் இதுக்கான முதல் சொல்யூஷனா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா அது எல்லாருக்கும் ஒரு புரிதலை உண்டு செய்யும் அப்படின்னு நம்புறேன் மேடம். பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு.
கண்டிப்பா. Thank you, thank you.
நன்றி.